வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்று ஒரு தகவல். நம்மள பல பேர் வந்து குழந்தைங்களுடைய பிறந்த நாளை வந்து அதிகமான செலவுகள் செஞ்சு 1 லட்சம் வரைக்கும் கூட நிறைய நபர்கள் கொண்டாடுறாங்க. ஸோ அவங்கக்கிட்ட வசதி இருக்குது, கொண்டாட்ட ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் சொல்கிறது ஒரு பொதுவான கருத்து என்னென்னா, நம் குழந்தைங்களுடைய பிறந்த நாளை ஒரு முதியோர் இல்லத்தில் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய நபர்களுக்கு அவங்களுடைய கையால் ஒரு வேளை சாப்பாடை போட்டு அவங்க கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதம் வந்து கடவுளுக்கு நிகரானது. அந்த மாதிரி அவங்க கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதம் நம்ம குழந்தைங்களுக்கு வந்து ஒரு நீண்ட ஆயுளையும் நல்ல ஒரு உடல்நலத்தையும் கொடுக்கும். அதனால் கண்டிப்பாக உங்களால் முடிஞ்சால் உங்கள் குழந்தைங்களுக்கு பிறந்த நாளை ஒரு முதியோர் இல்லத்தில் ஒரு வேளை சாப்பாடு போட்டு கொண்டாடுங்க. அது நம்மளுக்கு மிகப்பெரிய புண்ணியத்தை தரும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். மைவித்திரட்ஸில் ஒரு மிக முக்கிய அறிவிப்பு, தேவையான அறிவிப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். நிறைய நபர்கள் பார்த்திங்கன்னா இந்த அத்தாரிட்டி உறுப்பினர்ஸ் அதுக்கப்புறமா டைரக்டராக மாறணும் அப்படின்னு நிறைய பேர் கொஸ்டின் கேட்டிருந்தீங்க. அதுக்கு ஒரு வாய்ப்பு நிறுவனம் இன்றைக்கி கொடுத்துருக்குறாங்க. யாருக்கெல்லாம் மக்களுக்கு சேவை செய்யணும் அப்படின்னு ஒரு மனப்பான்மை இருக்குதோ அவங்கக்கிட்ட இருந்து எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பார்க்காம நம்ம அவங்களுக்கு என்ன சேவை நல்லபடியாக செய்ய முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல எண்ணம் கொண்டவராக இருக்கீங்களோ, மைவித்ரட்ஸ் நிறுவனத்தில் நான் ஒரு உறுப்பினராக ஒரு குறிப்பிட்ட ஒரு இடத்துல போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இன்றைக்கி மட்டும்தான் அந்த வாய்ப்பு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு யாரெல்லாம் விருப்பமோ அவங்க யாரை தொடர்பு கொள்ளணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஆல்ரெடி உங்களுக்கு நிறைய அத்தாரிட்டி உறுப்பினர் டைரக்டர்ஸ் தெரியும், பிஎம் பின்னு வாங்கியிருப்பீங்க. சப்போஸ் தெரியல அப்படின்னு சொன்னால் உங்கள் அப்ளிகேஷனில் ஸ்டோர் டீட்டெயில் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை ஓப்பன் பண்ணிங்கன்னா அது நம்மளுடைய கண்ட்ரி ஆசியா கொல்கத்தான்னு இருக்கும். அதுக்கப்புறமா நம்மளுடைய ஸ்டேட்டு தமிழ்நாடு, அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணிங்கன்னா அதில் சில மார்க்கெட், ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் சில ஜோனெல்லாம் பிரிச்சிருப்பாங்க. அதில் சில நம்பர்ஸ் இருக்கும். அதில் அவங்களுடைய பேர், அவங்களுடைய ஃபோன் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அதில் இருக்கிறவங்க அத்தாரிட்டி உறுப்பினர் அல்லது டைரக்டராக இருப்பாங்க. அது எந்த டிஸ்ட்ரிக்ட் அத்தாரிட்டி உறுப்பினர் டைரக்டராக இருந்தாலும் பரவாயில்ல, அவங்கள ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நான் மைவித்திரர்ஸில் இந்த உறுப்பினராக இருக்கிறேன், இந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறேன், நான் வந்து இப்படி அத்தாரிட்டி உறுப்பினராக மாறத்துக்கு விருப்பம் தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க உங்களுக்கு உண்டான சில வழிமுறைகளை சொல்லுவாங்க. என்ன பண்ணணும், ஏது பண்ணணும், எந்த மாதிரியான ஒர்க் இருக்கும், நீங்கள் என்ன படிச்சிருக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஸோ நம்ம சேவை மனப்பான்மை இருந்தாலே போதுமானது அப்படின்ற மாதிரி சில டீட்டெயிலாம் சொல்லுவாங்க. அவங்க சொல்கிறதுக்கெல்லாம் நீங்கள் ஓகே சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு 1 or 2 டேஸில் உங்களுக்கு கால் வரும். அந்த கால் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு 2 நாள் பயிற்சி இருக்கும். அது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடாக இருக்கலாம், இல்லைனா கேரளாவாக இருக்கலாம். ஏதோ ஒரு இடத்துல 2 நாள் பயிற்சி இருக்கும். அது முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் அத்தாரிட்டி உறுப்பினரோ டைரக்டராக மாறுவதற்கான எல்லா சூழலும் நிறுவனம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ நம்மளில் இருக்கக்கூடிய ஒரு சாதாரண உறுப்பினர் கூட ஓஎம்ஐ இன்றைக்கி இருக்கிற கூட அத்தாரிட்டி உறுப்பினராக டைரெக்டாக மாறலாம். எல்லா வசதியும் நிறுவனம் செஞ்சு கொடுத்துட்ருக்கு. இந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு எந்த ஒரு ஆன்லைன் மார்க்கெட்டிங்கிலும் கண்டிப்பாக பார்க்கவே முடியாது. இன்றைக்கி மிகப்பெரிய அளவில் வளர்ந்துக்கிட்ட ஒரு நிறுவனம் அப்படின்னா மைவித்ரேட்ஸ் நிறுவனம். அதில் நீங்கள் ஒரு பொறுப்பில் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திங்க அப்படின்றத சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்களே நினச்சிங்கன்னா நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். புதிய நபர்கள் மைவித்ரேட்ஸில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, ஃபோன் நம்பர், மாவட்டத்தின் பெயர், பின்கோடு டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களை ஃப்ரீயாக மைவித்ரேட்ஸில் இணைத்து விடலாம். உள்ளுக்குள்ளார் வந்துட்டு உங்களுடைய நம்பிக்கையும் திறமையின் அடிப்படையில் எந்த பிளானுக்கு வேணாலும் நீங்கள் அப்டேட் பண்ணலாம். உங்களாலையும் ஒரு வருமானம் கண்டிப்பாக சம்பாதிக்க முடியும் மைவித்ரேட்ஸில். மீண்டும் நாளை ஒரு புதிய மைவித்ரேட்ஸ் அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.